வரு யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். எங்கள் சங்கத்தின் சார்பாக, கரூர் மாவட்ட கட்டிட கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக கட்டிட பணிக்கு தேவையான எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகிய கட்டுமான பொருட்களின் கடுமையான விலையேற்றத்தை திரும்ப பெறக்கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது நடை நடைபெற்றது. கிட்டத்தட்ட இந்த எம் சாண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இருந்தது. இன்னைக்கு நூறு பர்சன்ட் ஏறி ஐயாயிரம் ரூபாயா மாறிடுச்சு. அதேமாரி பி சாண்ட் வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறா ஆறாயிரம் ரூபாலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏறி போச்சு. ஜல்லி வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா இருந்தது, இன்னைக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா போய் விலை ஏறிடுச்சு. அந்த கிரஷர் பொருள் வந்து எந்த ஒரு தகவலும் இல்லாமல், எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் எது உதார காரணம் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ஏற்றிக்கிறாங்க. எந்த ஒரு எங்ககிட்ட எதுவும் ஒரு கேட்க கன்சல்ட் பண்ணுறதில்ல, யார்ட்டையும் ஒன்றும் சொல்கிறதில்ல, கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதில்ல. அவங்களே வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரேட்டை ஏற்றி கிட்டத்தட்ட இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சி ரெண்டு வருஷத்தில் நூறு பர்சன்ட் ஏற்றிட்டாங்க. எங்களால் இந்த கான்ட்ராக்டாக பேசி எடுத்து செய்கிற வேலையெல்லாம் செய்ய முடியல, ப்ரைவேட்டாக செய்கிற வேலையும் செய்ய முடியல. கவர்மெண்ட்டில் பிடபிள்யூடி, ஹைவேஸு, டுவாட் போர்டு இதுலாம் யாருனாலையும் வேலையை எடுத்து செய்ய முடியல. எடுத்து கட்டடம்லாம் பாதி நிற்கிது.
பாதி
எங்கள் லேபருக்கு நான் எங்களால் பதில் சொல்ல முடியல. லேபர் வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க. எங்கள் நாங்களும் பாதிக்கிறோம், எங்கள் லேபரும் பாதிக்கிறாங்க.
தொழில் பாதி, எங்கள் தொழில் மொத்தமாக பாதி.
வேலை எங்கள் தொழிலும் முடங்கியே போச்சு, சுத்தமாக இப்போ இல்லை. எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும், வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் கூட ஃப்ரீயாக இருந்துருவோம். எங்ககிட்ட ஒர்க் பண்ணுற லேபருக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல.
நேரடியாக ஐம்பதாயிரம் பேரும் மறைமுகமாக
நேரடியாக ஐம்பதாயிரம் பேருங்க, மறைமுக மறைமுகமாக ஒரு ஐம்பதாயிரம் பேருங்க. கரூரில் வந்து கட்டுமான தொழில் வந்து மிகப்பெரிய தொழிலுங்க.
கரூர் மாவட்டத்தில் மட்டும்
கரூர் மாவட்டத்தில் மட்டும் சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைலு, ரெண்டாவது பஸ்பாடி, மூணாவது கொசுல, நாலாவது நாங்கள் தாங்க.
பஸ்பாடி
ஏன்னா நாங்கள் இருந்தால் தான் அந்த மூணு தொழில் ஓடும். நாங்கள் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள் கட்டமைப்பு வந்து நாங்கள் பண்ணி தந்தால் தான் அவங்களால ஓட்ட முடியும்.
தமிழ்நாட்டிலேயே விவசாயிக்கு அடுத்து கட்டுமான துறை தான் மிகப்பெரிய துறை, எல்லா ஊர்லயும் இருக்கு.
அது துறை. ஆ
அரசு வந்து ஒரு தீவிர கவனம் எடுத்து எங்கள்
ம் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு தீவிர முயற்சி பண்ணி விலையேற்றத்தை கட்டுப்படுத்தணும். ரெண்டாவது வந்து இந்த கட்டுமான பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்ண ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்து அதை செயல்படுத்தணும்.
அத்தியாவசிய பொருட்கள்
செயல்படுத்தி எங்கள் தொழிலை வந்து
இப்போ அடுத்தது வந்து ஏப்ரல்ல இருந்து சிமெண்ட் ரேட்டு இரநூறுவா ஏற்றுறேங்கிறாங்க.
பட்டியலில் கொண்டு வரணும். இதை
இப்போவே மிரட்டுறாங்க, சிமெண்ட் ஸ்டீல் ஏற்றுறேங்கிறாங்க.
சிமெண்ட்டு ஸ்டீலு சிமெண்ட்டு ஸ்டீலு
இது கேட்கறது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் தான் பாதிக்கிறோம்.
அரசு இதில் தலையிட்டு நல்ல ஒரு முடிவை
ஆமாம், அரசு
தலையிட்டு எங்களுக்கு நல்ல ஒரு
செய்யணுங்க.
தலையிட்டு ஒரு நல்ல முடிவை எல்லாத்துக்கும், எங்களுக்கு மட்டும் இல்லை, கரூர் மாவட்டத்திலே ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தா மிகப்பெரிய துறை கட்டுமானத்துறை. கட்டுமானத்துறை இல்லைன்னா எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்பும் ஆகாது. தலைவர் பொறுப்புங்க எஸ் ரவிக்குமார்.
கரூர் மாவட்ட.